ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகுவதற்காக, செய்வனை பாதிப்புகள் விலகுவதற்காக, தீய சக்திகளே நம்ம படியை மிதிக்கிறதுக்கு அஞ்சுவதற்காக, நல்ல சக்திகளுடைய ஈர்ப்புக்காக நம்ம வீட்டில் என்ன செய்யணும் அப்படின்னா தூபம் போடணும். இந்த தூபம் வந்து சர்வசாதாரணமான தூபம் கிடையாது, ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான தூபம். இந்த தூபத்தை நீங்கள் வீட்டில் போடுறது மூலியமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் விலகி தெய்வ சக்திகள் பெருகி உங்களுடைய வீட்டில் நாள்தோறும் நேர்மறை எண்ணங்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் சந்தோஷம் நிலைத்து நிற்கும். எப்பவும் லக்ஷ்மி கடாட்சம் பெருகிட்டே இருக்கும். அற்புதமான இந்த மூலிகை தூப பொடியை உங்களுக்கு நான் நேரடியாகவே சொல்லி காட்டுறேன் எப்படி செய்துக்கணும் அப்படின்றத. இது வந்து பல மாந்திரீகர்கள் வந்து தன்னுடைய பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை. இது அற்புதமான முறையை வந்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் மாற்றங்கள் நிகழ்வதை நேரடியாக நீங்களே பார்க்க முடியும். இதுக்கு தேவையான பொருட்களை இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மருதாணி விதை 150 கிராம், வெண்கடுகு 150 கிராம், வெண்குங்குளியம் 100 கிராம், கருங்குங்குளியம் 100 கிராம், வெண்கடுகு 150 கிராம், நாய் கடுகு 150 கிராம், வேப்பிலை பொடி 150 கிராம், வில்வப்பொடி 50 கிராம். இதெல்லாம் சேர்த்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா சாம்பிராணி கூட, அதாவது ஒரு 1/4 கிலோ சாம்பிராணி வாங்கி மொத்தமாக தூள் பண்ணி கலந்து வச்சுக்கணும். இதை நீங்கள் வீட்டில் தூபம் போடும் பொழுது ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு எல்லா பக்கமும் நீங்கள் தூபம் காமிக்கிறீங்க அப்படின்னா உங்களோட வீட்டில் தீய சக்திகள் இருந்தால் பயந்து நடுங்கி வெளியே போயிடும். கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். மருதாணி விதைகள் வந்து என்றைக்குமே வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது. இதில் வந்து வேப்பிலை நம்ம போடுறதுனால, வில்வ பொடி போடுறதுனால நம்மளுக்கு வந்து இந்த ஈ தொல்லை, கொசு தொல்லை இதெல்லாம் இருக்காது. அருகம்புல் பொடியும் ஒரு 50 கிராம் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த என்னென்ன பொருட்கள் சேர்க்கணும்னு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் கொடுக்குறேன். வேண்டிய அன்பர்கள் பயன்படுத்திக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் மாற்றங்கள் நிகழும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மூதேவி விலகி, தத்திரம் விலகி, நன்மைகள் சேர்ந்து நல்லபடியாக வளமான வாழ்க்கை, நலமுடன் உள்ள வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்கும். நிச்சயம் பயன்படுத்தி பாருங்கள். நான் என்னுடைய வீட்டில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த பதிவு சம்பந்தமாக ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் மூலமாக கருத்துக்கள் தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.